ஹலோ நண்பர்களே வணக்கம். ஒரு முட்டை கூட்டு பண்ணலாம் எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஒரு முட்டை, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்துக்கிற வேண்டியதான். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணிக்கிற வேண்டியதான். அது லைட்டாக சூடாகும் போது கொஞ்சம் கடுகை ஒரு ரெண்டு மூணு கடுகை போட்டு வச்சுன்னா அது பாட்டுக்கு வெடிக்கிற அளவுக்கு ஆகிட்டு இருக்கும். அதுக்குள்ளாட்டி ஒரு வெங்காயத்தை கட் பண்ணுற வெங்காயத்தை பொடிசு பொடிசாக பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிட்டு அவங்கள லைட்டாக பொன்னிற அளவுக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு தக்காளி எடுத்து அவங்களையும் உள்ளே போட்டு வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்து மே அப்படியே நல்லா பொன் நிறமாக கலர்ஃபுல்லாக வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, மல்லி, கருவேப்பிலை இது தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குங்க. சால்ட்டை போட்டு ஒரு அரை ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் தூள், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் கூட போட்டுருங்க. அதையும் காரம் இல்லாதவங்களுக்கு, கொஞ்சம் காரமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு அவங்கள அப்படியே பொன்னிறமாக அப்படியே போட்டு வதக்கிடுங்க. அப்படியே நல்லா வதங்கி தக்காளிலாம் நல்லா வதங்கி பொன்னிறமாக மாறி வந்துடுவாங்க. பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா வெட்டி போட்டுக்குங்க. நான் பச்சை மிளகா இல்லாதனால கொஞ்சோண்டு காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். போட்டோன்னே அப்படியே கலர்ஃபுல்லாக மாறிடுவாங்க. அப்படி பொன்னிறமாக மாறி கலர் வரும்போது அதுக்கப்புறம் ஒரு முட்டையை எடுத்து டமார்னு உடச்சி உள்ளே போட்டுற வேண்டியதான். இல்லையா உங்களுக்கு தக்காளி வெங்காயம்லாம் அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சா அப்போ இன்னொரு முட்டையை சேர்த்து போட்டுக்குங்க. அது அந்த பொடி எல்லாத்துக்கும் ஈக்குவல் கரெக்டாக வந்துடும். நான் ஒரு முட்டையே போதும்னு சொல்லிட்டு அதிகமாக இல்லையே ஒரு ஆள் கூட்டு தானே அப்படின்னு சொல்லி ஒரு முட்டையை மட்டும் போட்டுக்கிட்டேன். சரி ரெண்டு பேர்த்துக்குன்னா நிறையா வேணுமே, மூணு பேர்த்துக்குன்னா நிறையா வேணுமென்றிருக்காக ஒரு ஆளுக்குனால அப்படியே சிம்பிளாக போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி போட்டு கிண்டி நல்லா அப்படியே முட்டையை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுக்கிட்டா தான் அந்த முட்டை வந்து கீழே வந்து கடாயில் அடி பிடிக்காமல் இருக்கும். சிம்மில் வச்சு அப்படியே மெதுவாக அப்படியே ஒரு பரட்டு பரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே புள்ளிய மல்லிகைப்பூ போல் அழகாக வந்துடும். இது ஒரு முட்டை ஊற்றுனால கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இது மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டு முட்டையாக ஊற்றுனா அப்படி கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் சுட சுட சாதத்தை போட்டு சாதத்துக்கு அடியில் சைடு சைடில் சாதத்துக்கிட்ட வச்சு ரெண்டு அப்பளம் அப்பளம் அப்பளத்தை சுட்டு சைட்லேயே வச்சுக்கிற வேண்டியதான். அப்புறம் நல்லா சூடான சாம்பார் எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். இல்லையா உங்கள் புளிக்குழம்பு வச்சுருந்தீங்கன்னா புளிக்குழம்பு ஊற்றிக்கலாம். இது ரெண்டுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அதுவும் வேணாமா தயிரை ஊற்றிக்கிங்க, தயிருக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.